மதிய சாப்பாடுல நிறைய காய்கறி, கீரைகள் கண்டிப்பா இருக்கணும். கீரையில மட்டும்தான் துத்தநாக சத்து, ஜிங்க் அப்படிங்கிற சத்து அதுலதான் இருக்கு. நம்ம எல்லாம் கோவிட் நேரத்துல ஜிங்கோவிட் மாத்திரையை போட்டுட்டு இருந்தோம்ல, ஜிங்கோவிட்டை போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட்டு இருந்தோம். நேச்சுரலா ஜிங்க் இருக்கிறது ரெண்டே பொருள் தான், ஒன்னு நிலக்கடலை, இன்னொன்னு கீரை. அப்ப நம்ம தினம் நமக்கு ஜிங்க் வேணும்ல, ஜிங்க் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலையும் கூட்டும், புற்றுநோய்களையும் வராமல் தடுக்கும். அப்ப தினம் ஒரு கீரை, என்ன கீரைனாலும், பசலையோ புண்ணாக்கு கீரையோ அரைக்கீரையோ முருங்கைக்கீரையோ ஏதோ ஒரு கீரை நமக்கு தினம் கண்டிப்பா நல்ல குவான்டிட்டியில இருக்கணும். கீரைன்னா ஸ்பூன்ல வைக்காதீங்க, கீரைக்கு வந்து சோத்து அகப்பை வச்சுக்கோங்க. சோறுக்கு இனிமேல் ஸ்பூன் வைங்க. சோறுக்கு தயவு செய்து இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை இனிமேல் பயன்படுத்தாதீங்க. அன்னக்கரண்டி உங்க வீட்டில் இருந்ததுன்னா போய் நாமக்கல் மலையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு கிழக்கு பக்கம் எனக்கு தலையை சுத்தி அன்னக்கரண்டி எரிச்சிருங்க. இனிமேல் வேண்டாம். சோறு எடுக்கிறதுக்கு இனிமேல் ஸ்பூன் போதும். இந்த அன்னக்கரண்டியை பார்த்தாலே எனக்கெல்லாம் அந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் நிற்கிற பொக்லைன் எந்திர மாதிரி இருக்கும். அப்படியே பாலம் பாலமா மண் எடுக்கிற மாதிரி சோறை அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம சக்கரை வியாதி வச்சிருக்கோம். சோறு மிக குறைவா இருக்கட்டும். அதுவும் நல்ல இங்க அவர் டிஆர்ஓ சார் பேசும்போது சொன்னார், இங்க 68 வகையான பாரம்பரிய அரிசிகளை இங்கே அதிகாரிகள் வைத்திருக்காங்கன்ட்டு. இனிமேல் உங்கள் வீட்டு சாப்பாடு பாரம்பரிய அரிசியா இருக்கட்டும். தூயமல்லி சம்பா, நல்ல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, ரத்தசாலின்னு ஒரு சிகப்பு அரிசி வெரைட்டி, தில்லைவாணன் ஒரு அரிசி இருக்கு. இப்படி பல தில்லை நாயகம், சிவப்பு ரத்தசாலி, அதெல்லாம் அந்த சிகப்பு நிறம் அந்த அரிசியை பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு காபூல் மாதுளையில இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் மாதிரி ரத்தசாலியினுடைய அந்த சிகப்பு நிற அரிசியை பார்த்தீங்கன்னா அதுல புட்டு செஞ்சு சாப்பிட்டா அத்தனையும் லைகோபீன். லைகோபீன்ங்கிறது வந்து நமக்கு வந்து அந்த ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிராஸ்டேட் கிளாண்ட்ல வரக்கூடிய வீக்கம், பிராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து புற்றுநோயாக வராமல் தடுப்பதற்கு அந்த ரத்தசாலியினுடைய சிகப்பு அரிசி உதவியா இருக்கும், தில்லை நாயகம் உதவியா இருக்கும். அப்ப அதை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? நமக்கு இதெல்லாம் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உடனே சில பேர், சார் இதெல்லாம் ரொம்ப விலை கூட விற்கிறாங்க சார், 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க சார். இன்னொரு 10 நாள்ல ஒரு படம், ஒரு 10 நாள், இன்னொரு 5 நாள்ல ஒரு சினிமா வருது, உலகமே எதிர்பார்த்திருக்க சினிமா. அத்தனை பேர்ல 750 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குவான். ஒரே ஒரு காட்சியை பார்ப்பதற்கு 500 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அந்த படம் பார்க்கிறேம்மா, ஒரு 150 ரூபாய் ஒரு விவசாயிக்கு கொடுப்பதற்கு நமக்கே வலிக்குது. நாம் வந்து கூடுதலாக விலை கொடுத்தாவது இந்த மாதிரி தானியங்கள் வாங்குவதில் ஒருபோதும் தவறு கிடையாது. நாம் அப்படியான உணவுகளை சாப்பிட்டு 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 நம்முடைய உடலில் கொஞ்சமேனும் நமக்கு எதிர்பார்த்தலை கூட்டிக் கொண்டே வரணும்.